அன்னை மைந்தன் தூயாவின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் இந்த சாயங்கால நேரத்தில் உண்டாவதாக. இந்த இரவு நேரம் ஆண்டவருடைய சமூகத்தை நாம் நம்முடைய படுக்கைகளுக்கு போகும் முன்பாக தரிசிப்பது மிகப்பெரிய சிலாக்கியம். இரவு நேரத்திலே நம்முடைய ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் முகமாக ஒரு பாடலை நாம் பாடலாம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். Jesus வின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாமேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாமேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். Jesus வின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவரேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவரேசுவின் நாமம். Jesus வின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் Jesus வின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வசனம் வரையிலும் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள் வரை. அவர்கள் ஜனங்களுடனே பேசிக் கொண்டிருக்கையில் ஆசாரியர்களும் தேவாலயத்து சேனை தலைவனும் சதுசேயரும் அவர்களிடத்தில் வந்து அவர்கள் ஜனங்களுக்கு உபதேசிக்கிறதுனாலும் இயேசுவை முன்னிட்டு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலை பிரசங்கிக்கிறதுனாலும் சினம் கொண்டு அவர்களை பிடித்து சாயங்காலமாயிருந்தபடியினால் மறுநாள் வரைக்கும் காவலில் வைத்தார்கள். வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய ஐயாயிரமாயிருந்தது. மறுநாளிலே ஜனங்களுடைய அதிகாரிகளும் மூப்பரும் வேதபாரகரும் பிரதான ஆசாரியனாகிய அன்னாவும் காய்பாவும் யோவானும் அலெக்சந்தரும் பிரதான ஆசாரியருடைய குடும்பத்தார் யாவரும் எருசலேமிலே கூட்டம் கூடி அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த நாம் வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, பிணியாளியாயிருந்த அந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதனாலே இவன் ஆரோக்கியமானான் என்று நீங்கள் என்று எங்களிடத்தில் விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடுவது. வீடு கட்டுகிறவர்களாகி உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பு படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமையுள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் Jesus வுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த காலை நேரத்தில், இந்த சாயங்கால நேரத்தில் உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தை சொல்ல சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரத்திலே, காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உம்முடைய சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இரவு நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சத்தியத்தை விதைக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையின் சத்தியம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிப்பதுதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே எதிர்பார்க்கிற மிகப்பெரிய காரியம். ரட்சிப்பின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். எல்லா நேரத்திலும் வசனம் சொல்லுகிறது, ரட்சிப்பின் சுவிசேஷ ரட்சிப்பை நாள்தோறும் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நாள்தோறும் ஜனங்களுக்கு அறிவியுங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ரட்சிப்பின் சுவிசேஷம் என்று சொன்னால் என்ன? உலகத்திலே மனிதர்கள் பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே, அந்தகாரத்துக்குள்ளே, பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கும் போது விதம் விதமான காரியங்கள் அவருடைய வாழ்விலே வருகிறது. பல மனிதருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவருடைய எல்லா விதமான காரியங்களும் ஒரு மனிதன் துன்பப்படும் போது, வியாகுலப்படும் போது, அவன் பிரச்சனைகளுக்குள் இருக்கும்போது அவனை திசை திருப்பக்கூடிய காரியங்களாகத்தான் காணப்படுகிறது. மனிதர்கள் ஒரு சிலரை நம்புகிறார்கள், இவர்கள் என்னை மீட்டு விடுவார்கள், இவர்கள் மூலமாக எங்களுக்கு மீட்பு உருவாகும், இந்த பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி மனிதர்கள் பல்வேறு காரணிகளை அவர்கள் தேடி அதற்கு பின்பாக போகிறார்கள். நோயின் பிடியிலே அகப்பட்ட மனிதர்கள் நாள்தோறும் தங்கள் பிடியிலிருந்து விடுதலையாகும்படியாக மருத்துவமனைகளை தேடுகிறார்கள், மனிதர்களை தேடுகிறார்கள், விதவிதமான மருத்துவ உத்திகளை கடையாடு கையாளுகிறார்கள். யார் சொன்னாலும் அவைகளை அவர்கள் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். காரணம் என்ன? அவள் சரீரத்திலே காணப்படுகிற நோயானது எப்படியாக நீங்கி போனால் போதும். ஒரு பிரச்சனைக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற மனிதன் ஒரு ஆண்டை தேடி போகும், இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை முடிய கிடைக்கவில்லை என்று நினைக்கும் போது அந்த மனிதர்கள் கொடுக்கிற ஆலோசனைகள் அவர்களுக்கு இன்னும் மோசமான விளைவுகளை உருவாக்குகிறதை நாம் பார்க்க முடியும். மனிதனை நம்பி தன்னுடைய காரியங்களில் ரட்சிப்பை மனிதன் பெற்றுக்கொள்ளும்படியாக யோசிக்கிறான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நாள்தோறும் ஆண்டவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். என்ன ரட்சிப்பின் சுவிசேஷம்? உலக மனிதர்கள் பலவிதமான காரியங்களை தேடும்போது தேவ பிள்ளைகளாகிய நாம் நாம் நம்மை ரட்சிக்கும்படியாக உருவாக்கப்பட்ட ஒரு உன்னதமான காரியத்தை இன்றைக்கு நாம் வாசித்தோம். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு பூமியின் கீழே மனுஷர்களுக்குள்ளே வேறே ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. உலக மனிதர்கள் விதவிதமாக அவளுடைய உலக மனிதர்களை தேடி அனுப்புகிறார்கள், குருக்களை தேடி போகிறார்கள், சாமிகளை தேடி போகிறார்கள், மந்திரவாதிகளை தேடி போகிறார்கள். எப்படியாக என் பிரச்சனை விடுதலையானால் போதும், எனக்கு இதிலிருந்து விடுதலை இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிற நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு பூமியின் கீழே மனுஷர்களுக்குள்ளே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அப்படியானால் மிகவும் ஆணித்தரமாக அந்த வார்த்தை வைக்கப்படுகிறது. இயேசு ஒருவர் மாத்திரம்தான் சொன்னார். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களிலே, இதோ நான் போகிறது உங்களுக்கு நலமாயிருக்கும். உடனே பிலிப்பு கேட்கிறான், நீ போகிற இடத்தை நாங்கள் எப்படி அறிவது? இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இயேசு ஒருவர் மாத்திரம்தான் சொல்ல முடியும். அவர் பரிசுத்தமானவர். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே எல்லா விதமான நெருக்கங்களை மனிதர்களை போல சந்தித்தாலும் அவர் ஒருவர் மாத்திரம்தான் சொல்ல முடிந்தது, என்னில் பாவம் உண்டென்று உங்களில் யார் குற்றம் சாட்டக்கூடும். ரட்சிப்பை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய பிரச்சனை விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உலகத்தை ஜெயித்தவர், மாம்சத்தை ஜெயித்தவர், பிசாசின்களை ஜெயித்த ஒரு மனிதனால் மட்டும்தான் ஒரு மனிதனை மீட்டெடுக்க முடியும். அவர் தான் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். ஏன் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு? திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் நம்முடைய பிரச்சனைகளின் மத்தியிலே இந்த நேரத்திலே மிகவும் குழம்பி போயிருக்கிற நம்முடைய சிந்தனைகளுக்குள்ளே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு மனுஷர்களுக்குள்ளே பூமியின் கீழே வேற எந்த ஒரு நாமமும் கட்டளையிடப்படவில்லை. இதுவரையிலும் யார் யாரையும் நம்பி உங்கள் பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று அவர்கள் என்னை மீட்டு விடுவார்கள் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்த நேரத்திலே, அன்பு நண்பனே, சகோதரன், இன்றைக்கு நீ இந்த படுக்கைக்கு போகும் முன்பாக நீ சொல்ல வேண்டியது, ஆண்டவரே, என் பிரச்சனைக்கு தீர்வு நீர் மாத்திரம்தான். என்னுடைய என்னை விடுவிக்க, என்னை என்னுடைய இந்த பிரச்சனை விடுதலையாக்க உம்மால் மாத்திரம்தான் முடியும். எந்த மனுஷனாலும் செய்யக்கூடாத வல்லமை அதிசயமான காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் வல்லமையும் உள்ளவர், சகல அதிகாரங்களும் உடையவர். பூமியின் மேல் அதிகாரம், ஆகாயத்தின் மேல் அதிகாரம், அந்தகார பிசாசின் மேல் அதிகாரம், சகல நோய்களின் மேல் அதிகாரம், இயற்கையின் மேல் அதிகாரம் உள்ளவரான இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். உலகத்திலே வாழுகிற மனிதன், பிறக்கிற மனிதன் என்றைக்கானாலும் தன் கண்களை மூடும் போது ஆண்டவரை போய் தரிசிக்க வேண்டும். தன்னை சிருஷ்டித்த ஆண்டவரை அவன் ஆத்துமா தரிசிக்க வேண்டும். மண்ணானது இந்த உலகத்தோடு முடிந்து மடிந்து போகிறது. ஆனால் ஆத்துமா விலையேற பெற்றது. அது ஆண்டவரை தேடி அவருடைய சமூகத்துக்கு வரும் என்று சொன்னால் கர்த்தருடைய விடுதலையை நிறைவாய் பெற்று அனுபவிக்க முடியும், பட முடியும். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு மனுஷர்களுக்குள்ளே பூமியிலே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அந்த மனிதனைத்தான், அந்த நாமம்தான் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான காரியத்தை செய்ததை நாம் பார்க்க முடியும். அலங்கார வாசலிலே உட்கார்ந்த பிரவிச பாணியை பார்த்து இயேசு இயேசுடைய வார்த்தை சொல்லி பேதுருவும் யோவானும் எழுப்புகிறதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எப்படி அவர் சொல்லுகிறார்? மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே, நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசு உயிர்த்தெழுந்தவராயிருந்தபடியால் அந்த நாமத்தினால் தான் இவன் உயிரோடு இப்பொழுது எழுந்து நின்று நடக்கிறான் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார்கள். உயிர்த்தெழுந்த வல்லமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம்தான் உண்டு. அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல இயேசு என்ற நாமத்திற்குள்ள வல்லமை மிகப்பெரிய வல்லமை. நாம் பாடினது போல இயேசு நாமம் இனிதான நாமம், அது இணையில்லா நாமம், ஒப்புயர்வற்ற நாமம், எல்லா மனிதருடைய முழங்காலை முடங்க பண்ணுகிற நாமம், அது வல்லமை உள்ள நாமம். இந்த நாளிலே கர்த்தருடைய வல்லமை உங்களுடைய சரீரங்களுக்குள்ள இறங்கும்படி, அதே வல்லமை இயேசு வல்லமை உங்கள் சரீரங்களுக்குள்ள இறங்கும்படி, உங்கள் சிந்தனைகளுக்குள்ள இறங்கி செயல்படுத்தும்படியாய் வல்லமை உள்ளதாய் கடந்து வந்திருக்கிற இந்த இரவு நேரம் அன்பு சகோதரன், பிரச்சனைகளோடு நீ படுகை படுக்கைக்குள் போவது ஆண்டவருடைய சுத்தம் அல்ல. அவருடைய சமூகத்திலே சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது ஆண்டவரை, ரட்சிக்கப்படும்படிக்கு பூமியிலே மனுஷர்களுக்குள்ளே உம்முடைய நாமத்தை தவிர வேறொரு நாமம் இல்லை என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறதே, அதை நீர் எங்களுக்கு கர்த்தர் நிறைவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் இரவு நேரத்தில் கேட்க போகிறோம். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவர் பிரச்சனை எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரே ஒரு விடுதலை தருவதற்கு இயேசு மாத்திரம்தான் வல்லமையுள்ள, அவருடைய நாமம் மாத்திரம்தான் உலகத்திலே மேன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்விலே செய்யக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்கள் மாறி போகலாம், ஆனால் ஆண்டவர் ஒரு காலம் மாறி போகிறவர் அல்ல. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷர்களுக்குள்ளே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. உங்கள் பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, உங்களை விடுதலையாக்க எந்த மனிதனும் வர முடியாது. ஆனால் இயேசுவின் நாமம் இன்றைக்கும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அவர் தான் சொல்லி போனார், இதோ வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் என கொடுக்கப்பட்டிருக்கிற, வெளியே புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி போனார். அவர் தான் சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதரனே, உலகத்தில் உள்ள அதிகாரங்கள் மாறி போகலாம். மனிதர்கள் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற மனிதர்களுடைய பதவி முடியும் போது அதிகாரங்கள் தாழ்த்தப்பட்டு போகிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம், அண்ட சராசரங்களின் மேல் அதிகாரம், உலகத்தின் மேல் அதிகாரம், எல்லா மனிதர்கள் மேலும் அதிகாரம் உள்ள ஆண்டவருடைய வல்லமை இன்றைக்கும் நிறைவாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஆண்டவருடைய சொல்ல, ஆண்டவரே, என் பிரச்சனை ஒரு மனிதனாலும் தீர்க்க முடியவில்லை, என்னுடைய சரீரத்தில் உள்ள நோய் ஒரு மனிதனாலும் தீர்க்க முடியவில்லை, நீர் ஜீவனுள்ள தேவ விடுதலை, இந்த பிசாசின் பிடியிலிருந்து எனக்கு விடுதலை தரும் ஆண்டவரே, அந்தகார பிசாசின் போராட்டங்கள் விடுதலை ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனை இன்றைக்கு நீர் விடுதலை தரும் ஆண்டவரே, வழக்கிலிருந்து விடுதலை தரும் ஆண்டவரே, அடைக்கப்பட்டிருக்கிற வாசலை திறக்கணும் ஆண்டவரே, என்னுடைய கடன் தொல்லை என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது விடுதலை தரும் ஆண்டவரே, இதிலிருந்து வெளியே வரக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளையும் கர்த்தர் உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்கத்தான் வேண்டும். வசனத்தை பற்றி கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் போக வேண்டும். பிசாசானவன் நடுங்குவது யாது எதற்கு தெரியுமா? இயேசுவின் ரத்தத்தை கண்டு நடுங்குகிறான், அவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறான், அவருடைய வல்லமையுள்ள சிலுவையை கண்டு நடுங்குகிறான், அவருடைய அவர் தமக்கு தந்திருக்கிற பரிசுத்த ஆவியை கண்டு நடுங்குகிறான். நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன? இந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷர்களுக்குள்ளே எந்த விதமான ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே, அதே விடுதலை எனக்கு என்று தரண ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பை என் மேல் கர்த்தாவே கூறணும் ஐயா, என் குடும்பத்திலே காணப்படுகிற போராட்டங்களை நீக்கி போட உம்முடைய ரட்சிப்பின் கரம் நீட்டப்படணும் ஆண்டவரே, என்னுக்கு போராடி கொண்டிருக்கிற பிசாசுகளை சுட்டரித்து போட உம்முடைய ரட்சிப்பின் கரம் நீட்டப்படணும் ஐயா. நீர் என் குடும்பத்துக்குள்ளே வருவீராக, என் இரவிலே வரணும் ஆண்டவரே, என் குடும்பத்திலே காணப்படுகிற பிரச்சனைகளை நீக்கி போட முடியாது, பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லை ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பி இருக்கிறாள் ஐயா, நிரம்படியான வல்லமை எனக்கு இல்லை ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை தரும்படியாக நீர் இன்றைக்கு எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம் கண்களை மூடி ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷர்களுக்குள்ளே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அதைத்தான் தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாள்தோறும் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வாழ்விலே போராட்டங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், இயேசுவின் நாமத்தை தவிர உலகத்திலே வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. எந்த மனிதனும் உங்களுக்கு விடுதலை தர முடியாது இயேசுவை தவிர. இந்த நாளிலே நாம் கூப்பிடும் போது இறங்கி வருகிற ஆண்டவர் இந்த நாளிலும் உங்கள் வாழ்வில் இடைவிடும்படியாய் காவல் உள்ளவராய் கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். அன்பு நல்ல தெய்வமே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாள்தோறும் ரட்சிப்பின் செய்தி சுவிசேஷமாய் அறிவியுங்கள் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய ரட்சிப்பு உம்முடைய பிள்ளைகள் மேல் அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. நீர் சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னீர் அல்லவா? அதே உயிர்ப்பிக்கிற வல்லமை இந்த இரவு நேரத்திலே படுக்கையில பலவீனங்களோடு நோய்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய சரீரங்களுக்குள்ளே இப்பொழுதே இறங்கி பாய்வதாக. துக்கங்களை சுமந்து கொண்டிருக்கிற குடும்பங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆறுதலின் கரம் நீட்டப்படுவதாக. உம்முடைய வல்லமை இறங்கி ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் என கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னவராய், சகல நோய்களின் மேல் சகல பிசாசுகளின் அதிகாரம் உள்ளவராய் நீர் சுற்றி நடந்தீர் ஆண்டவர். அதே வல்லமை இன்றைக்கு மாறி போகவில்லை. இப்பொழுதே குடும்பங்களிலே இறங்கி கிரியை நடப்பிப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்களோ உம்முடைய அதிசயமான வல்லமையுடைய குடும்பங்களுக்குள்ளே இறங்குவதாக. நீர் இறங்கி போவீராக. உம்முடைய பரிசுத்த நல்ல வீடுகளுக்குள்ளே இந்த கிரியை நடப்பிப்பதாக. இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் சத்தம் கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொன்னாங்கள் ஆண்டவர். இந்த நாளிலும் இறங்கி கிரியை நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான் என்றல்லவா சொன்னீர். உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் சத்துருக்கள் தொட்டுக் கொண்டிருக்கிறார்களோ எல்லா புயங்களும் நிர்மூலமாகி போவதாக. சரீரத்தில் பலவீனங்களை நோய்களை கொண்டு போட்டு வேதனைகளை கொண்டு போட்டு வலி வேதனைகளை கொண்டு போட்டு இருக்கிற எல்லா அந்தகார பிசாசின் கிரியைகளும் இயேசு நாமத்திலே வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமையுடைய வார்த்தையின் மூலம் வெளிப்பட்டு போவதாக. வீடுகளுக்குள்ள உம்முடைய அதிசயமான வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இரவு நேரத்திலே சமாதானத்தை திருட நினைக்கிற எல்லா சத்துருடைய கிரியை அழிப்பீராக. நீதிமான்கள் தங்கள் படுக்கையில் கம்பீரிப்பார்கள் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இரவு நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கம்பீரத்தை அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. அவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவே கட்டலாம். சரீரத்தில் சுகம்பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். பகலெல்லாம் வேலையிலே போய்விட்டு கர்த்தாவே இரவு நேரத்தில் வந்திருக்கிற இந்த பிள்ளைகள் காண்கிறீர் ஆண்டவரே. கர்த்தாவே எங்களுக்காக ஜெபியுங்கள். குடும்பங்கள் தூர இடத்தில் இருக்கிறது என்ற குடும்பம் எப்பொழுது சேரும் என்று தெரியவில்லை என்று அங்கலாய்க்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. கர்த்தா கடந்த நாளிலே ஜெபிக்கும்படியாய் கேட்ட அந்த சகோதரனுடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே சீக்கிரமாய் உள்ள குடும்பங்கள் ஒன்றாய் இணைந்து ஒரே இடத்திலே வேலை செய்யும்படியாய் கிருபை தருவீராக. மனைவியின் வேலை நிமித்தமாக வெளியிடங்களிலே இருக்கிறது கர்த்தாவே தந்த சகோதரன் சொன்ன நாங்கள் கண்டோம் ஆண்டவரே. கர்த்தர் இரக்கம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மையான ஈவுகள் பூரணமான வரங்கள் பிள்ளைகளுடைய வாழ்நாளை வாய்ப்பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தாரும். நாங்கள் கேட்கிற ஜெபங்களுக்கு விண்ணப்பத்துக்கு பதில் தருகிற கர்த்தரை உணர்ந்து நாங்களுடைய சமூகத்தில் எங்கள் இதயங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆளுகை காணப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தா, அந்த பகுதி நம்முடைய ஆளுகைக்குள்ளாய் கொண்டு வருகிறோம். இருளின் அதிகாரங்கள், சத்துருடைய போராட்டங்கள் இரவு நேரங்களிலே இடங்களை அழுத்தாதபடி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வருத்தங்களுக்குள்ளே, கண்ணீர்களுக்குள்ளே, போராட்டங்களுக்குள்ளே, வியாகுலங்களுக்குள்ளே கிடக்கிற எங்கள் ஜனங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய தெய்வீக சமாதானம் பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படுவதற்கு உம்மை தவிர வேறு நாமம் இல்லை ஆண்டவரே. பிள்ளைகளை ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனங்கள், அந்தகாரத்தின் அடிமைத்தனங்கள் விலகி போகும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டும். வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவேன் என்று சொன்னீர் அல்லவா? எங்கள் பிள்ளைகள் மேலுடைய இரக்கத்தை வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதமான கரங்களிலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். எங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.